ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் 32:10 நான் வாசிக்கிறேன். துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, கர்த்தரை நம்பியிருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தரையே தன்னுடைய நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான், கர்த்தரையே நம்பியிருக்கிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகிற அவனுடைய பிறப்பு, அவனுடைய வளர்ப்பு, அவன் கடந்து வந்த பாதைகள்லாம் பார்க்கும்போது கடினமான ஒன்று. ஆடு மேய்க்கிறது தான் அவனுடைய தொழில். இளம் வயதிலே அத்தனை வேதனையான அனுபவங்களின் பாதையில் தான் கடந்து வருகிறார். ஆனாலும் ஒரு காரியத்தை மட்டும் செய்தார், கர்த்தரையே தன் நம்பிக்கை வைத்திருந்தார். அதனால் என்ன நடந்தது என்று சொன்னால் கிருபை சூழ்ந்து கொண்டது. எவ்வளவோ காரியங்கள், ஆசீர்வாதங்கள் இல்லை, நன்மைகள் இல்லை, வாழ்க்கை முழுவதும் இந்த வனாந்தரம் தான் என்று இருந்தாலும் கர்த்தருடைய கிருபை சூழ்ந்து கொண்டதுனால அந்த கிருபை நிமித்தமா சிங்காசனத்துல போய் உட்கார வேண்டிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். ஒரு ஆடு மேய்க்கிறவன் அரசனாய் மாற முடியுமா? எல்லாரும் கேட்டா அதெல்லாம் நடக்கிற காரியமா? சூரியன் மேற்கே உதித்தால் கூட இது நடக்காதுன்னு சொல்லுவார்கள். ஆனால் பாருங்கள், ஆடு மேய்க்கிற ஒரு இளைஞனை கர்த்தர் அழகா நடத்தி அந்த தேசத்துக்கே அந்த ஜனங்கள் எல்லோருக்குமே ராஜாவாக மாற்றுகிறார். அதுதான் தாவீது. அதனால்தான் என்னமோ தாவீதுக்கு நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு அளிப்பேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. பாருங்க, அப்ப தாவீது கொடுக்கப்பட்ட கிருபையில ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அந்த கிருபை தாவீதை சூழ்ந்து கொண்டிருக்கிறபடினால எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுகிறாரு, எல்லாவற்றிலும் வித்தியாசத்தை ஏற்படுத்துறாரு, எல்லாவற்றிலும் சிறந்திருக்க பண்றாரு, எல்லாவற்றிலும் கர்த்தர் கூட இருக்கிறாரு. இதை காட்டில வேற என்ன வேணும்? அநேக நேரத்துல நாம நம்பிக்கை மனிதன் மேல வச்சிருந்தோம். நம்முடைய சரீரத்தை நம்புறோம், அல்லது உழைப்பை நம்புறோம், இருக்கிற பணத்தை நம்புறோம், மற்றவங்களை மற்ற காரியங்களை நம்புறோம், ஏமாந்து போயிருந்தோம். ஆனால் கர்த்தரை நம்பும் பொழுது கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். தாவீது என்ன சொல்கிறார்? நான் நம்புகிற காரியங்கள்லாம் கர்த்தரால் தான் வரும். அவர் தான் என்னை குப்பையில இருந்தேன், எளியவனா இருந்தேன், சிறுமையில இருந்தேன், புழுதியில இருந்தேன், என்னை தூக்கி உயர்த்தி ராஜாக்களோடு உட்கார வச்சார். மட்டும் இல்ல, ராஜாவாகவே கர்த்தர் மாற்றிட்டாரு. இதுதான் மேன்மையான ஒன்று. ஒரு கிராமம் 20 வருஷத்துக்கு பிறகு ஒருத்தர் அந்த கிராமத்துக்குள்ள போறாரு. அவர் அங்க வாழ்ந்ததெல்லாம் அங்கதான். அவர் வெளியே வேலைக்கு போயிட்டு 20 வருஷம் கழிச்சு தான் தன்னுடைய ஊருக்கு போறாரு. ஊருக்கு போய் பார்த்தா எல்லாமே நிறைய மாறி இருக்குது. புதுசு புதுசா கட்டிடங்கள் புது புதுலா இருக்குது, எல்லாமே மாறி இருக்கு. தான் படித்த பள்ளிக்கூடத்தை பார்வையிடுறாரு, தன்னுடைய ஆலயத்தை பார்க்கிறாரு, எல்லாத்திலையும் வித்தியாசம் இருக்குது. சரி, அப்படியே வரும்போது தான் வீட்டுல இருக்கிறார். தான் வீடும் ஓரளவு நல்லா சீரமைக்கப்பட்டு நல்லா, ஏன்னா அவர் வெளியூர்ல வேலை செஞ்சதுனால உங்க பெற்றோருக்கு பணத்தை அனுப்புனாரு, நல்லா ஓரளவு இதாயிட்டாப்ல. வந்து தன்னுடைய பெற்றோரை பார்த்து கேட்கறாங்க, பக்கத்துல ஒரு குடிசை வீடு உண்டுலாப்பா, ஓலை போட்டு இருப்பாங்களா, அந்த வீட்டை காணுமே. அங்க ஒரு ஆண்டி இருப்பாங்க, 2 பெண் பிள்ளைகள் உண்டு, அவங்க ஹஸ்பண்டா இறந்து போயிட்டாங்க, குட்டி பிள்ளைகளா இருந்தாங்க அவங்க எல்லாம். அப்போ அந்த பிள்ளைகள்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இருந்தாங்களா, அவங்க அந்த வீட்டை அந்த இடத்தெல்லாம் வித்துட்டு போயிட்டாங்களா? ஏன்ப்பா அப்படி கேட்கறாங்க? இல்ல, பெரிய கட்டிடம் வந்துருச்சு, பெரிய வீடா இருக்குதே, நல்ல பங்களா டைப் வீடு, காம்பவுண்ட்லாம் போட்டு பெரிய கேட்லாம் போட்டு வச்சிருக்குதே, ஒருவேளை வேற யாருக்கு வித்து அதை வாங்கி அதை கட்டியிருக்காங்களோன்னு சொல்லி கேட்கும்போது அவனுடைய பெற்றோர் சொன்னாங்களாம், இப்ப இல்லப்பா, அதே ஆண்டிக்கு தான்ப்பா அந்த வீடு, அவங்க தான் கட்டிருக்காங்க. அப்படி ஷாக் ஆயிடுனா என்ன ஆச்சுன்ட்டு, அந்த ஆண்டி தான் பிள்ளைகளை வளர்க்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆலயத்துக்கு போவாங்க. எதுனாலும் ஆலயத்திலே உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட தான் சொல்லுவாங்க. யார்கிட்டயுமே இது கையேந்திரது கிடையாது. கஷ்டப்பட்டு முடிஞ்ச அளவு அந்த பிள்ளைகளை படிக்க வச்சாங்க. அந்த பிள்ளைகளும் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தாங்க, ஆண்டவரை சார்ந்திருந்தாங்க. நடந்தது என்ன தெரியுமா? திடீரென்று அமெரிக்காவில் வேலை பார்க்குற ஒரு பையன் இவங்க வீட்டுல மூத்த பொண்ணை கட்டினான். இவங்க கேட்டாங்க, எங்களுக்கு கொடுக்க ஒண்ணுமே இல்லப்பா, பணமும் இல்லை, நீங்க கேட்டீங்கன்னா டவுரி கொடுக்க கூட எங்களுக்கு எதுவுமே நாங்கள் பிள்ளை மட்டும் கொடுங்க. கல்யாணம் சிறப்பா அவங்க செலவில் நடந்துச்சு. அந்த பிள்ளை அமெரிக்கா போச்சு. அடுத்த அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சின்ன பிள்ளைக்கு கல்யாணத்தை ஒழுங்கு பண்ணி இப்ப அவ சவுதியில இருக்கிறா. அந்த ஆண்டி இப்ப மூத்த பிள்ளைக்கு பிரசவம் பாக்குறதுக்கு அமெரிக்கா போயிருக்காங்க. திருப்பி வருவாங்க முடிச்சுட்டு. ஆச்சரியப்பட்டானா, அப்படி ஏன்பா இருக்கிறா? இதான்ப்பா கர்த்தரை நம்பி இருக்கிறவங்களோட வாழ்க்கையில அந்த உயர்வு அப்படின்னு சொன்னாப்லையா. கர்த்தரே அந்த மக நம்பி இருந்த அந்த சகோதரி, நீங்க வீடு இவ்வளவு பெரிய வீடை பாரு, நீ நினைச்சா வித்துட்டு போயிட்டாங்க எல்லாமே, அவங்க நிலைமை இல்ல, தலைகளை மாறிடுச்சுது. அதே இடத்த கட்டிடமா மாற்றி கர்த்தரை உயர்த்தி வச்சிருக்கிறாரு. நீ மனிதர்களை நம்பி ஏமாந்து போனவங்க நிறைய, ஆனா கர்த்தரை நம்பின ஒருவரும் ஏமாந்து போனதில்லை. இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்க நம்ம யார் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறோம்? மறைந்து போகிற மறந்து போகிற மனிதர்கள் மேலேயா? இல்ல, நம்மளை என்றென்றைக்கும் மறவாமல் கூட இருந்து உயர்த்தி வாழ வைக்கிற ஆண்டவர் மேலையா? தீர்மானம் எடுப்போம். ஆண்டவர் கரத்துல கொடுப்போம். நான் உண்மை நம்பியிருக்கிறேன்னு சொல்லி பாருங்க. கிருபை சூழ்ந்து கொள்ளும். கிருபை சூழ்ந்தாலே போதும், எல்லா விதத்திலும் கர்த்தர் ஆசீர்வாதத்தின் வாசல திறந்துருவாரு. எல்லா பிரச்சனைக்கும் முடிவு கட்டிடுவாரு. துன்மார்க்கர்கள் தான் வேதனை உண்டு. கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களுக்கு கிருபை உண்டு, உயர்வு உண்டு, நன்மை உண்டு, எல்லாவற்றுக்கும் மேல நித்திய ஜீவன் உண்டு. ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் அநேக நேரம் நம்பிக்கை எங்கள் வேலையின் மேல், உலகத்தின் மேல், மற்ற காரியங்கள் வைத்து விடுகிறோம். இல்லை அப்பா, உண்மையே நம்பியிருக்க, உண்மையே நம்பிக்கை வைக்க எங்களுக்கு கிருபை பாராட்டு. அப்படிப்பட்ட மனநிலை உண்டாகட்டும், இருதயம் உண்டாகட்டும், சிந்தை அப்படி மாறட்டும் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்க பிள்ளைகள் ஒருவேளை நம்பிக்கை இழந்து போயிருக்கலாம். என்ன செய்ய போறேன் என் குடும்பம், என் பிள்ளைகளை எப்படி கரையேற்ற போறேன், எப்படி நான் அதை செய்ய போறேன், அடுத்த என் பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், நான் ஒண்ணுமே முடியலன்னு சொல்லி தத்தளிக்கிறவங்க இருக்கலாம்ப்பா. ஒருவேளை அதை கேட்கிற பிள்ளைகள் என் எதிர்காலமே கேள்விக்குறி ஆயிட்டுன்னு கூட இருக்கலாம். நம்ம நம்பி இருக்கும்போதே கைவிட மாட்டீங்க. ஏற்ற நேரத்துல சகாயம் கிடைக்க பண்ணுவீங்க, உயர்த்துவீங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கையை உண்டாக்குவதற்காக நன்றி. தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதிகனமையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தரை நம்பிக்கை தொடர்ந்து வைங்க. எந்த இடத்துல நம்பிக்கை இழந்து போயிட்டீங்களோ பரவாயில்ல, கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கை இழந்து விடாதங்க. கிருபை சூழ்ந்து கொள்ளும், உயர்வு தேடி வரும். இந்த சிந்தனையோட இந்த நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.